ஏஐடியூசி கட்டிட தொழிலாளர்கள் சங்கத்தினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூரில் தொழிலாளர் நல வாரியம் அலுவலகம் முன்பு கட்டிட தொழிலாளர் சங்கத்தினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் வாரியத்திற்குட்பட்ட தன்னாட்சி அதிகாரம் வாங்கிட வேண்டும், நலம் என்றும் வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் இஎஸ்ஐ மருத்துவ வசதி வழங்க வேண்டும் என, வாரிய முடிவு படி ஓய்வூதியம் மாதம் ரூ. இரண்டாயிரம் வழங்க வேண்டும் என, மனு அளித்த அனைவருக்கும் வீடு வழங்கிட வேண்டும், வீட்டு மானியம் நாலு லட்சம் என்பதை ரூ. பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என, புதுச்சேரியில் உள்ளதைப் போலவே தமிழகத்திலும் நலவாரியத்தில் பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கிட வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் டி. ஜீவா தலைமை வகித்தார். ஏஐடியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் டி. தண்டபாணி கலந்து கொண்டு கோரிக்கைகளை விளக்கவுரையாற்றினார். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் பாபு.
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.